இப்போ கண்ணுக்கு போடுற மை எப்படி வீட்டிலே தயார் பண்ணலாங்கிறத வீடியோவில் பார்ப்போம் வாங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் பண்ணாது. பெரியவங்களும் மை வச்சுக்கிறதுக்கு இது வந்து ஒன்றுமே பண்ணாது, சைடு எஃபெக்ட் பண்ணாமல் இருக்கும், பயப்படாமல் நம்ம வச்சுக்கலாம். இப்போ எப்படி வீட் செய்யலாம் வீட்டிலையேங்கிறத பற்றி இப்போ இந்த வீடியோக்குள்ளே பார்ப்போம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு பாதாமாக எடுத்து தனியாக நெருப்பில் வச்சு காட்டி சுட்டு அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். ஒன்றே ஒன்று மட்டும் வச்சுருக்கேன் நெருப்பில். அந்த வலை போட்டு அடுப்பு மேலே அதில் வச்சுருக்கேன். கேஸில் நல்ல லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதை பெரட்டி பெரட்டி எடுத்தோம்னாக்கா அது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அது எரிய ஆரம்பிச்சிடும். அந்த இது அதில் எண்ணெய் பசை இருக்கிறதுனால அந்த பாதாம் வந்து எரிஞ்சிரும். எரிஞ்சு இப்போ அப்படியே இதாகிடுச்சு பாருங்கள், அப்படியே கறியாயிடுச்சு. அதேமாரி வச்சுக்கலாம். ஒரு நாலஞ்சு வேணாலும் நம்ம எடுத்து அதிலே வச்சு கருக விட்டு அந்த மை பக்குவத்துக்கு அது நல்லா எல்லாமே கருகிடணும். அந்த அளவுக்கு வர்ற அளவுக்கு அது தீயில வச்சு இது பண்ணணும். இப்போ நான் அடுத்தது அதையும் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நாலஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள், நாலஞ்சு வச்சுருக்கேன். அது ஓரளவு கருகி அதுவே பிடிச்சிக்கும். அப்படியே பிடிச்சிக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிடும். இப்போ பெரட்டி பெரட்டி விடணும். செத்த பெரட்டி விட்டோம்னா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி உள்ளே வந்து கொஞ்சம் கூட இது இல்லாமல் கருகிடும். அப்போ தான் உள்ளே வந்து மாவு பசை இல்லாமல் அந்த கருகி வந்தால் தான், அந்த கருகி வந்துச்சுன்னா தான் நம்ம மை செய்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ எல்லாமே பிடிச்சி எரிஞ்சிருச்சு பாருங்கள். எல்லாம் பிடிச்சி எரிஞ்சு அப்படியே எல்லாமே பஸ்பமாயிடும். இப்போ நான் அடுத்தது எல்லாத்தையும் எடுத்து கீழே வச்சுட்டேன். அது அப்படியே பஸ்பமாயிடுச்சு பாருங்கள், அப்படியே கறியாயிட்டு. எல்லாம் கறியான பிறகு அதை எடுத்து நான் ஒரு கண்ணாடி பவுலில் போட்டுக்கிறேன். கண்ணாடி பவுலில் அதை எடுத்து போட்டுட்டு நல்லா பவுடராக நுணுக்கிக்கணும். சும்மா கையால் நுணுக்கணும்னாலே நுணுங்கிக்கும். இல்லை நம்ம ஏதாவது ஒரு இடிக்கிற கல் வச்சு கூட ஒரு பேப்பரில் வச்சு இடிச்சிக்கலாம். நான் கையாலே நுணுக்கிட்டேன் எல்லாத்தையும். எல்லாமே பவுடர் ஆகிடுச்சு. இப்போ நான் நல்லா பவுடர் ஆக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா பவுடர் ஆகிடும், பவுடர் ஆகிடும். கையால் நசுக்கணும்னாலே பவுட்ரு ஆகிடும். ஏன்னா அது கறியாக இருக்கிறதுனால அந்த அளவுக்கு அது எரிஞ்சு வந்துடணும். அப்படி வந்த பிறகு எல்லாமே பவுட்ரு ஆகிட்டு பாருங்கள். இப்போ அதுக்கப்புறமா நான் வந்து விளக்கெண்ணெய் எடுத்திருக்கேன். விளக்கெண்ணெய் வந்து நல்ல சுத்தமான விளக்கெண்ணெயாக எடுத்து வேணுங்கிற அளவு அதில் விளக்கெண்ணெயை விட்டுக்கணும். கொஞ்சமாக எடுத்து இப்படி கையாலே அப்படியே தேய்ச்சி விட்டோம்னா அந்த கொஞ்சம் நஞ்சம் கட்டி இருந்தால் கூட அதுவும் கரைஞ்சிரும். கொஞ்சமாக இருக்கிறதுக்கு சின்ன சின்ன க துகள் இருந்தால் கூட நல்லா கரைஞ்சி மையாயிடும். இப்போ நம்ம கையாலே அப்படியே தேய்ச்சி விட்டோம்னா மை பக்குவத்துக்கு வந்துடும் அது. இப்போ நான் எல்லாத்தையுமே கையாலே கரைச்சி விட்றேன் பாருங்கள். அந்த கொஞ்சம் கொஞ்சம் கட்டி இருந்தால் கூட அது கரைஞ்சிரும். அப்படியே கரைஞ்சிச்சு. கொஞ்சோண்டு பத்தலை, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நம்ம தே கண்ணால் பார்த்துட்டு தேவையான அளவு நம்ம அந்த விளக்கெண்ணெயை சேர்த்துக்கணும். இப்போ நான் சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து கரைச்சி விட்டுட்டேன். கொஞ்சம் கூட அதில் கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிட்டேன். அந்த கறித்தூள் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, நல்லா பவுடராக ஆயிடணும். இப்போ எப்படி பவுடர் ஆகிட்டு பாருங்கள்.
ரொம்ப நைஸாக இருக்கும். இப்போ நம்ம கண்ணுக்கும் போட்டுக்கலாம், புருவத்துலேயும் நம்ம வந்து பெரியவங்களாக இருந்தாலும் சின்ன குழந்தைங்களுக்கு, பிறந்த குழந்தைங்களுக்கெல்லாம் இது வந்து பயப்படாமல் நம்ம இதை விடலாம், ஒன்றுமே பயம் கிடையாது. இப்போ வீட்டிலையே எப்படி மை ஈஸியாக தயாரிக்கலாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். நீங்களும் அதை மாதிரியே செஞ்சு பாருங்கள். அதாவது நம்ம க அந்த பாதாம் வைக்கும்போது மட்டும் ஹை ஃப்ளேமில் வைக்காமல் லோ ஃப்ளேமில் அப்படியே சிம்மில் வச்சு வச்சிட்டோம்னா அந்த வலை வலையை போட்டு அது மேலே வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு தானாகவே இது பண்ணிக்கும். நம்ம பெரட்டி விட்ருக்கணும். அது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எரிஞ்சு அது தானாகவே சாம்பலாக கருகி கறியாயிடும். அப்புறமா நம்ம எடுத்து அதை ஆறுனோன்னே எடுத்து நம்ம வந்து பவுலில் போட்டு கொஞ்சமாக தேய்ச்சிட்டு விளக்கெண்ணெய் ஊற்றி நம்ம நைஸாக சலிச்சுக்கிறதுனாலும் சலிச்சுக்கலாம். நான் கையாலேயே அதை வந்து நசுக்கி விட்டுட்டேன். நம்ம சல்லடையில் போட்டு சலிச்சுக்கலாம், அது கறியாயிடுமேன்ட்டு பண்ணேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.